கடந்த காலங்களில் புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்கத்திற்குட்பட்ட பகுதியில் வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொண்டு உயிரிழந்த வர்த்தகர்களை நினைவு கூர்ந்து புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் வர்த்தக சங்கத்தின் ஏற்பாட்டில் உயிரிழந்த வர்த்தகர்களுக்காக இன்று காலை அஞ்சலி நிகழ்வு ஒன்று இடம்பெற்றது. புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்க தலைவர் த. நவநீதன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் வர்த்தகர்களின் குடும்பத்தினர், வர்த்தகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள், முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தனர். இதேவேளை குறித்த நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக புதுக்குடியிருப்பு வர்த்தகர்கள் அனைவரும் தமது வர்த்தக நிலையங்களை மூடியிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இவ்வளவு நேரமும் எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று எங்களை விட்டு பிரிந்த உறவுகளுடைய நினைவுகள் எப்போதும்.
ஒரு பிரதேசத்தின் முதுகெலும்பாக திகழ்வது வர்த்தகம். அந்த வர்த்தக சாம்ராஜ்யத்திலே புதுக்குடியிருப்பு நகரத்திலே 400க்கும் மேற்பட்ட கடை தொகுதிகள் இங்கே இருக்கின்றன. இந்த கடை தொகுதிகளில் துர்த்த காலத்துக்கு முன்பிருந்து இங்கு வர்த்தகத்தில் ஈடுபட்டு இந்த நகரத்தை அழகாக்கி இந்த மண்ணில் வாழ்கின்ற உறவுகளது தேவைகளை பூர்த்தி செய்த பெருமைக்குரிய மனிதர்கள் இந்த வர்த்தகர்கள். அந்த வகையிலே இவர்கள் எம்மை விட்டு பிரிந்திருப்பது எங்களுக்கு உண்மையாகவே ஒரு வேதனையான விடயம். அதையும் தாண்டி இந்த வர்த்தகர்கள் இந்த நகரத்திலே தொழில் புரிந்த காலத்திலே எங்களோடு அளவலாவி எங்களோடு சேர்ந்திருந்து உணவருந்தி எங்களோடு நன்கு பழகிய உறவுகள் பலர் இன்று எங்களை விட்டு பிரிந்திருக்கின்றார்கள். பிரிந்திருந்தாலும் அவர்களது நினைவுகளை சுமக்க வேண்டியது எங்கள் அனைவரது கடமை. ஏனெனில் பழகிய ஒரு நல்ல உறவுகள் எங்களை விட்டு பிரிந்தபின் அவர்களை அப்படியே விட்டு விடுவது ஒரு மனித பண்பு அல்ல. ஆகவே எங்களோடு பயணித்த இந்த வர்த்தக உறவுகள் வருடந்தோறும் இங்கிருக்கின்ற வர்த்தகர்களால் பூஜிக்கப்பட வேண்டியவர்கள்.
அவர்கள் நினைவு கூறப்பட வேண்டியவர்கள். வருடத்தில் ஒரு நாளாவது அவர்கள் மீண்டும் இந்த மண்ணில் வாழ்வது போன்ற ஒரு தோற்றம் இங்கு ஏற்படுத்தப்பட வேண்டும். ஏனெனில் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த சாம்ராஜ்யம் என்றும் அவர்களை மறக்கக்கூடாது என்பதுதான் உண்மையான விடயம். இதில் இந்த வருட வரிசையில் இதில் நாளை யார் சேர்வோம், நாளை மறுதினம் யார் சேர்வோம் என்பதெல்லாம் இங்கு யாருக்கும் தெரியாது. ஏனெனில் மரணத்திற்காக நாம் அனைவரும் ஒரு அணியில் தான் நிற்கின்றோம். இதில் யார் முன்னுக்கு யார் பின்னுக்கு யார் நடுவில் என்று எவருக்கும் தெரியாது. விடிந்து கண்முழித்து எழுப்பியதுதான் உண்மை, நாங்கள் எழுந்து விட்டோம் என்பது. ஆனால் இங்கு பலர் நினைக்கின்றார்கள், நாங்கள் 100 வருடம் வாழக்கூடிய வல்லமை எங்களிடம் இருக்கின்றது, அதற்கான பணம் எங்களிடம் இருக்கின்றது, எங்களுக்கு என்னதுக்கு இதுகளெல்லாம், நாங்கள் எல்லாம் என்னத்துக்கு போகணும் என்று. உண்மையாகவே நான் ஒன்றை ஒன்றை உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மனித வாழ்வு என்பது அடுத்த நொடி கூட உத்தரவாதம் இல்லாத ஒரு மர்மமான வாழ்வுதான் மனித வாழ்வு. இந்த வாழ்விலே நாம் வாழுகின்ற காலத்தில் அனைவரோடும் உண்மையாகவும் நேர்மையாகவும் சந்தோஷத்துடனும் பழகி அவர்களது மனங்கள் புண்படாமல் வாழ்வதுதான் ஒரு மனித வாழ்வு. இன்று இந்த நகர்பகுதியிலே நாங்கள் எங்களை விட்டு பிரிந்த வர்த்தகர்களது நினைவேந்தல்களை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நினைவேந்தலில் உண்மையாக எமது பிரதேசத்து வர்த்தக உரிமையாளர்கள் தங்களது கடைகளை பூட்டி தங்களை விட்டு பிரிந்த இந்த வர்த்தக உரிமையாளர்களுக்கு இங்கு அஞ்சலி செலுத்துகின்ற சம்பவத்தினை பார்க்கும் போது உண்மையாகவே ஒரு மனசுக்குள் ஒரு சந்தோஷம் ஏற்படுகின்றது. காரணம், எம்மை விட்டு பிரிந்திருந்தாலும் வருடத்தில் ஒரு தடவையாவது அவர்கள் எங்களோடு வாழ்கின்றார்கள் என்ற அந்த உயரிய உன்னதமான எண்ணம் எங்களிடம் இருக்கின்றது. இலங்கையிலே எந்த பிரதேசத்தில் கூட வர்த்தகத்துறையிலே தங்களை விட்டு பிரிந்த எந்த ஒரு வர்த்தகருக்கும் நினைவேந்துகின்ற எந்த ஒரு செயற்பாடும் இதுவரை இல்லை. ஆனால் இந்த முல்லை மாநகரிலே இந்த அழகிய புதுக்குடியிருப்பு கிராமத்திலே இன்று இந்த நினைவேந்தல் நிகழ்வானது கடந்த 4 வருடங்களாக இந்த வர்த்தக உரிமையாளர்களுக்கு நினைவேந்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த வர்த்தக உரிமையாளர்கள் அனைவரது ஆத்மாக்களும் சாந்தி பெற்று இந்த நகரத்தின் வளர்ச்சியினை அவர்கள் பார்த்துக் கொண்டிருப்பார்கள் என்பது எங்களுக்கு நன்கு தெரியும். ஆகவே அவர்களது ஆத்மா சாந்தி பெற்று இந்த நகரத்தில் அவர்கள் வளம் பெற நாங்கள் அனைவரும் அவர்களது பாதங்களை பணிந்து வருடந்தோறும் இந்த நிகழ்வுகளை நாங்கள் சரிவர நடத்த ஒத்துழைப்பு வழங்குகின்ற அனைத்து வர்த்தக உரிமையாளர் பணியாளர்களுக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.